யாழ்ப்பாணம் கீழாலை கிழக்கை பிறப்பிடமாகவும் Canada மிசிசாகாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Sabaratnam Gnanachandran அவர்கள் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சபாரத்தினம் கனகம்மா தம்பதிகளின் கனிஷ்ட புத்திரரும், காலம் சென்ற ராசலிங்கம் லீலாவதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரஜினி அவர்களின் அன்பு கணவரும், சாரகா சலூஜா சாருஜன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தனுஷன் அவர்களது அன்பு மாமனாரும், ரிதம் ரெயின் ஆகியோரின் அன்பு தாத்தாவும், காலம் சென்ற யோகநாதன் சிவபாக்கியம் சிவஞானம் ராசரத்னம், காலம் சென்ற சிவகங்கை மற்றும் பாலசுப்ரமணியம் ஸ்ரீரஞ்சனி ஸ்ரீ ஆகியோரது அன்பு சகோதரரும், ரஞ்சன் ரமணன் ராகினி ரஜீவன் ஆகியோரது பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.